வணக்கம். இருசக்கர வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்தில் மோதியதில் கூலி தொழிலாளி பரிதாபமாக உயிரிழந்தார். ஆபத்தான நிலையில் அவரது மகன் சிகிச்சை பெற்று வருகிறார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்ட இலந்தைக்குடம் கிராமத்தை சேர்ந்தவர் செல்வராஜ் மகன் அருண்குமார், வயது முப்பத்தி மூன்று. கூலி தொழிலாளியான இவர் இருசக்கர வாகனத்தில் தனது மகனுடன் தஞ்சை மாவட்டம் மரூர் கிராமத்தில் உள்ள தனது உறவினர் வீட்டிற்கு சென்றுவிட்டு இன்று இலந்தைக்குடம் கிராமத்திற்கு தனது மகனுடன் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். திருமானூர் அருகே உள்ள அன்னிமங்கலம் பிரிவு சாலையில் திரும்பும்போது கட்டுப்பாட்டை இழந்த இருசக்கர வாகனம் சாலையின் ஓரத்தில் இருந்த மின்கம்பத்தில் மோதியதில் அருண்குமார் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அருகில் இருந்த பொதுமக்கள் ஆபத்தான நிலையில் இருந்த அருண்குமாரின் மகன் ஜெனித்குமாரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து திருமானூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து உயிரிழந்த அருண்குமாரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து திருமானூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.